வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
நெல்லை மாவட்டம் வி கே புரம் டானா காலிபார் விலையில் வசித்து வருபவர் பழனிக்குமார். முப்பத்தைந்து வயது நிறைந்த எம்காம் பட்டதாரியான இவர் அங்குள்ள தனியார் நிறுவனத்தில் கணக்காளராக உள்ளார். மேலும் இவர் திருமணமாகாத நிலையில் தனது தாயார் சாரதாவுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த இரண்டாம் தேதி பழனிக்குமார் மோட்டார் சைக்கிளில் சென்றபோது விபத்து ஏற்பட்டு சிகிச்சை பலனின்றி மூளைச்சாவு அடைந்தார். இதைத் தொடர்ந்து பழனிக்குமாரின் உடல் உறுப்புகளை தானமாக வழங்க அவரது தாயார் சாரதா சம்மதம் தெரிவித்தார். இதனையடுத்து அவரது இதயம், சிறுநீரகம், கல்லீரல் என அனைத்து பாகங்களும் பல்வேறு பகுதிகளில் உள்ள நோயாளிகளுக்கும் தானமாக வழங்கப்பட்டது. இந்நிலையில் தனது கணவன் இல்லாத நிலையில் மகனையும் இழந்துவிட்டதால் ஆதரவு இல்லாமல் தவித்து வந்த சாரதா நெல்லை மாவட்ட கலெக்டர் ஷில்பா பிரபாகர் சதீஷிடம் தனக்கு தமிழக அரசு முதியோர் பென்ஷன் வழங்க வேண்டும் என்று மனு கொடுத்தார். அவரது மனுவை ஏற்றுக்கொண்ட கலெக்டர் உடனடியாக சாரதாவுக்கு முதியோர் பென்ஷன் வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து நேற்று காலை கலெக்டர் ஷில்பா பிரபாகர் சதீஷ் சாரதாவின் வீட்டிற்கு நேரில் சென்று அரசின் முதியோர் உதவித்தொகை பெறுவதற்கான ஆணையை அவரிடம் நேரடியாக வழங்கினார். நன்றி.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.